பிரபாஸ் நடித்திருக்கும் கல்கி two eight nine eight A D படத்தை தியேட்டரில் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அது குறித்து சமூக வலைதளங்களில் நல்ல விதமாக கருத்து தெரிவித்து வருகிறார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்படும் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. பாகுபலி படத்தின் மூலம் பான் இந்திய ஹீரோவாக வளர்ந்த பிரபாஸுக்கு கடைசியாக வந்த சலார், ஆதிபுருஷ் உள்ளிட்ட படங்கள் சொல்லிக் கொள்ளும்படியான வெற்றியை பெற்றுத்தரவில்லை. இதனால் பாகுபலி கொடுத்த வாய்ப்பை அவர் தவறவிட்டு விட்டாரோ என்று அவரது ரசிகர்கள் நொந்து போயிருக்கின்றனர். அது மட்டுமின்றி ஒரு பிரம்மாண்ட ஹிட் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திலும் பிரபாஸ் கடுமையாக உழைத்து வருகிறார். நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், தீபிகா படுகோன், உலக நாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன் உள்ளிட்டோர் நடித்த கல்கி two eight nine eight A D படத்தின் முதல் பாகம் இன்று பிரம்மாண்டமாக தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. பெரும் பொருட்செலவில் உருவாக்கப்பட்டிருக்கும் கல்கி படத்தை பார்க்க ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். வார நாள் என்பதால் அலுவலகம், கல்லூரிக்கு பொய் சொல்லிவிட்டு படம் பார்க்க செல்கிறார்கள். பான் இந்திய படமாக இன்று கல்கி திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. சில மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் ரசிகர்கள் படத்தை பார்த்துவிட்டனர். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இந்த படத்துக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். சூழல் இப்படி இருக்க படம் பார்த்தவர்கள் கல்கி படத்துக்கு தங்களது விமர்சனத்தை ட்விட்டரில் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்நிலையில் படம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அது குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். கல்கி two eight nine eight A D படம் பார்ப்பவர்கள் எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பதாவது: இந்திய சினிமாவில் இப்படி ஒரு படத்தை பார்த்தது இல்லை. சிறந்த கதை, அதை அழகாக திரையில் காட்டியிருக்கிறார்கள். என்ன ஒரு விஷுவல்ஸ், என்ன ஒரு கதை, என்ன ஒரு நடிப்பு. கல்கி படத்தில் சில கௌரவ தோற்றங்கள் உங்களை வெகுவாக கவரும். கிளைமாக்ஸ் அருமை. கல்கி two eight nine eight A D படம் அருமை. பிரபாஸின் நடிப்பு சிறப்பு. அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் தீயாக நடித்திருக்கிறார். இந்திய சினிமாவில் மறக்க முடியாத படமாக இருக்கிறது. பிரபாஸின் நடிப்பை எப்படி பாராட்டுவது என்று தெரியவில்லை. காமெடி டைமிங் ரொம்ப சூப்பர். நாக் அஸ்வினின் இயக்கம் வேற லெவல் என்றே சொல்ல வேண்டும். சந்தோஷ் நாராயணன் பின்னணி இசை படத்திற்கு பெரிய பலம். படத்தின் இரண்டாவது ஹீரோ சந்தோஷ் நாராயணன் தான். கல்கி படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஆகும் என்பதில் சந்தேகமே இல்லை. படத்தை பார்த்து பிரமிப்பாக இருக்கிறது. படத்தில் சில மைனஸ்கள் இருக்கிறது, ஆனால் அது பெரிதாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரசாத் மல்டிபிளெக்ஸில் புஜியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். கல்கி படம் இந்த வார இறுதி நாட்களிலேயே ரூபாய் ஐநூறு கோடி வசூல் செய்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாகுபலியை அடுத்து பிரபாஸுக்கு மேலும் ஒரு பிரம்மாண்ட ஹிட் கிடைத்துவிட்டது என ரசிகர்கள் பெருமையாக பேசி வருகிறார்கள். படத்தை பார்த்த இந்த ரசிகர் கல்கி படத்தின் முதல் பாதி பேரழிவு, பிரபாஸின் காமெடி இரிட்டேட் செய்கிறது, இரண்டாவது பாதி சுமார்தான், அமிதாப் பச்சனும் தீபிகா படுகோனும் நன்றாக நடித்திருக்கிறார்கள், ஐந்துக்கு இரண்டு மதிப்பெண்கள் தான் கொடுப்பேன் என்று ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார். படத்தை பார்த்த இவரோ படம் பயங்கரமான பிளாக் பஸ்டர், இந்த படத்துக்காக பிரபாஸ் கடுமையாக உழைத்திருக்கிறார், நாக் அஸ்வினின் இயக்கம் சூப்பராக இருக்கிறது என்று கூறி தனது பாசிட்டிவ் விமர்சனத்தை படத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல் இந்த ரசிகரும் கல்கி சினிமாவின் மாஸ்டர் பீஸ் என்று புகழ்ந்திருக்கிறார். லண்டனில் படம் பார்த்த இந்த ரசிகர் இப்போதுதான் லண்டனில் படம் பார்த்து முடித்தேன், கல்கி படம் பிளாக் பஸ்டர், விஷுவல்ஸும் கதை சொல்லிய விதமும் அருமையாக இருந்தன, இரண்டாவது பாதி சூப்பர். கடைசி முப்பது நிமிடங்கள் ரசிகர்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று புகழ்ந்திருக்கிறார். கல்கி படத்தை பார்த்த இந்த ரசிகர் கல்கி தோல்வி படம், பேரழிவு, நேரத்தை வீணாக்கும் திரைப்படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வசனங்கள் நன்றாக இல்லை, பிஜிஎம் மோசம், லீட் நடிகரிடம் மோசமான நடிப்பு என கிழித்திருக்கும் அவர் கிராபிக்ஸ் பணிகளுக்காக ஒரு ஸ்டார் கொடுப்பேன் என்று அடித்து துவைத்திருக்கிறார். மேலும் இன்னொரு ரசிகரும் பிரபாஸ் நடனமாடும் வீடியோவை பகிர்ந்து இது கிரஞ்சுக்கான சாம்பிள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். படத்தை பார்த்த இந்த ரசிகர் கல்கி படம் ஓகே தான், அமிதாப் பச்சன் ராக்ஸ், பிரபாஸிடம் நீட்டிக்கப்பட்ட கேமியோ கொடுக்கப்பட்டிருக்கிறது, கமல்ஹாசனும் பிஜிஎம்மும் சூப்பர், முதல் பாதி சராசரி தான், இரண்டாவது பாதி நீளமாக இருக்கிறது, படத்தின் முதல் பத்து நிமிடங்களும் இடைவேளை காட்சிகளும் சூப்பர், பார்ட் டூவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் லீட் அருமையாக இருக்கிறது, உணர்வு பூர்வமாக எதுவுமே கனெக்ட் ஆகவில்லை, ஒரு முறை பார்க்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக மொத்தம் இதுவரை கல்கி படத்துக்கு கலவையான விமர்சனங்களை கிடைத்து வருகின்றன. இன்றைய நாள் முடிவில் கல்கி படம் தப்பிக்குமா இல்லை தடுக்கி விழுந்து விடுமா என்பது தெரிந்துவிடும்.